Suryanatham கூறுவது ஒரு குறிப்பு அர்த்தம் கூறுவதில் மே வேறு சித்தர்கள் குறிப்பு அதே பாவ அர்த்தம் கூறுவது. தசவாயுக்கள் மகத்துவம் பாம்பாட்டி சித்தர் அறுபத்தி ஒன்பதில் தசநாடி தசவாயு சப்தநாடி சார்ந்து மரக்கப்பல் அது நத்தி வீடுமே இசைவான கப்பலினை ஏக வெள்ளத்தில் எந்நாளும் ஓட்டத் துணிந்தே ஆடு பாம்பே. இது பாம்பாட்டி சித்தர் கூறுவது. இதற்கு உலக மொழிகளில் எந்த மதம் அர்த்தம் கூறும்? இப்படி கூறுவதில் தசவாயுக்கள் தத்துவம். தசவாயுக்கள் என்பது ஒவ்வொரு உடலிலும் இருப்பது. உங்கள் என் உடலில் இருப்பது உலகம் மனிதர்களில். அது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த வாயுக்களின் பெயர்கள் கூறுவார்கள் இன்று. ஆனால் முப்பத்தி ஐந்து செயலில் ஈடுபடுவது உங்கள் உடலில். பிராணன் உணவை ஜீரணிக்கும், உடலுக்கு அழிவு கிடையாது எவ்வளவு ஆண்டு காலமா என்றால். அபானன் மலம் நீர் புறத்தாக்கல், ஆசனவாய் சுருக்குதல், அன்னச்சாரத்தை உறிஞ்சுதல் நாலு செயல். வியானன் உடலில் உறுப்புகளை நீட்டல், முடக்கல், அன்னச்சாரத்தை உடலில் பகுதிகளுக்கு கொண்டு செல்லுதல். உதான வயிற்றில் செரிமான செய்து அன்னச்சாரத்தை பிரிக்கும், மேலும் அச்சாரத்தை வெளிப்படுத்துதல் செய்யும். சமான ஏனைய வாயுக்களை கட்டுப்படுத்தலும் அறுசுவை ஆறு சுவைகளாய் உண்ணும் அதன் நீரையும் அன்ன சக்தியையும் உடலெங்கும் ஒரே சீரில் பரவச் செய்யும் நாலு செயல். நாகன் பாடும்படி செய்வது, கண்களை விழிப்பிக்கச் செய்வது, முடி சிலிர்ப்பிக்கல், கண் சிமிட்டுதல் என்ற செயல் செய்யும். கூர்மன் கொட்டாவி விடல், வாயை மூடல், காட்சிகளை காணல், கண்ணு நீர் வரச் செய்யுதல். கிருகரன் செரிமான நீர்களை சுரக்கச் செய்து பசி வேகத்தை கட்டுப்படுத்தலும், மேலும் இருத்தல், போதல், தும்மல், இருமல் முதலியவை உண்டாக்கும். தேவதத்தன் சோம்பலை முறித்து ஆவேசம் உண்டாக்குதல், உடம் உடம்பில் சண்டையிடுதல், அடித்தல், வன்மமாக பேசல், கோபம் ஆகியவை செயலாக்கும் செயலுக்கு காரணம். இதில் தனஞ்சயன் ஒலியை பிறப்பிக்க பிறப்பிக்கச் செய்யும். உடல் விட்டு பிராணன் பிரிந்தவுடன் மற்ற வாயுக்களை சோர்வு உண்டாக்கி செயல்படுத்தி மனசினை மனசின்ற செயலை கட்டுப்படுத்தி கண்ணு சக்திக்கு செயல்பட தனஞ்சயன் உயிர் பிரிந்து எழுபத்தி ரெண்டு மணிக்கூர் கழிந்து அன்று மூன்றாம் நாள் அதே நேரம் உச்சி தலை வெடித்து புறத்து போகும். அப்போது கண்ணு சரீரம் விட்டு உதிரும். இதை மூன்றாம் நாள் உயிர்த்து என்று கொண்டாடுவர். இதன் பெயர் பதினெட்டு சித்துகளில் வருவது. இப்படி ஒவ்வொரு செயலையும் கூறும் கூற தசவாயுக்கள் பெயர் பத்து பேர் வருவதை தேவ பாஷையாக்கி அதன் அர்த்தம் கூறுவது சித்தர்கள். இதன் மரபில் இன்று இப்படி யாரும் கூறமாட்டார்கள். இதை வசனமாய் பாடினால் என்ன கிடைக்கும்? பாடும் வலிமை வலிமை அந்த உடம் உடம்பு உடலிற்கு. அது பக்தி செயலா? இல்லை. அதை பாடுபவர்கள் என்ன கிடைக்கிறது அவர்களுக்கு? அந்நிய மதத்தை தீண்டி பேசி கோடா கோடிகள் வெளிநாட்டிலிருந்து வருவது. இவர்கள் அதை உண்டு கொழுத்து பக்தி அடையாளம் பேசி பணச்சாக்கு அவர்கள் குடும்பத்தில் செயல் புரிய அவர்கள் மத போதகர் கிடையாது. மதமாற்று போதகர், அந்நிய மத தீண்டு போதகர் என்ற பெயர் அவரை வைத்து அழைத்தால் உண்மையின் வேதனை புரியும். சத்தியம் யாரையும் தீண்டாது. தீண்டுபவரை தீண்டித்தானே முடியும். இங்கு கூர்மன் கிரகரன் பேரில் வருவது அடுத்த குறிப்பில் காணலாம்.